ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ சில்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ 50 கிராம் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிடலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பூவை இதில் சேர்த்துடலாம். வாழைப்பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். நல்லா வாழைப்பூ எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைப்பூவில் மசாலாலாம் பரட்டி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வாழைப்பூவை போட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா போட்டு பெரட்டி எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். வாழைப்பூ சில்லி ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ சில்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.